நாம இன்னைக்கு பல காரியங்கள்ல ஆணையிட்டு பின்வாங்கி இருப்போமேயானால் இன்று ஆணையிட்டதை நிறைவேற்ற வேண்டும். புறம் கூறாமல் சத்தியத்தை பேச வேண்டும். அப்படி பேசும்போது விடுதலை பெற்றவர்களாய் நாம் வாழ கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, 15வது சங்கீதம் ஒரு வல்லமையுள்ள கேள்வியோடு கூட தாவீது ஆரம்பிக்கின்றார். முதல் வசனத்திலே, கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் என்று சொல்லி, ஆண்டவருடைய கூடாரத்திலே தங்க வேண்டும், பரிசுத்த பர்வதத்திலே வாசம் பண்ண வேண்டும். அப்படி தங்கி வாசம் பண்ணும்போது நமக்கு விடுதலை நிச்சயம். ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது ஒரு தீங்கும் நமக்கு அணுகாது. அப்போ இந்த கேள்வியை கேட்கும் பொழுது அடுத்த வசனத்துல சொல்லுகிறாரு, உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. முதல் காரியம் அங்கே சொல்லுகின்றது, மனதார சத்தியத்தை பேசுகிறவன். மனதார சத்தியத்தை பேசும் பொழுது நான் உத்தமனாய் நடப்பேன், நீதியை நடப்பிப்பேன் என்று சொல்லி மனதார சத்திய வசனத்தை பேச வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுது விடுதலை நமக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த வசனங்களை நாம் மனனம் பண்ணி இல்லை, மனப்பாடம் பண்ணி பேசுகிறது மாத்திரம் இல்லை, உணர்ந்து இந்த சத்தியத்தை எல்லாம் நாம பேசும்பொழுது கர்த்தருடைய கூடாரத்திலே தங்குவோம், பரிசுத்த பர்வதத்திலே நின்று கொண்டிருப்போம். மூன்றாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது, அவன் தன் நாவினால் புறம் கூறாமல் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். பின்னாடி பேச மாட்டாங்க, நாவினால புறம் கூற மாட்டான். He doesn't backbite. அப்படி இருக்கிறவன் தான் கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய கூடாரத்திலே இருக்கிறார். சில பேர் பார்த்தீங்கன்னா முணு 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 முணுன்னு பின்னாடி பேசிக்கிட்டே இருப்பாங்க. யாரையாவது குறித்து அவங்கள பேசலைன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. அவங்க பரிசுத்த கூடாரத்திலேயே பரிசுத்த பர்வதத்திலே தங்க முடியாது. அவங்க சில காரியங்களிலே அடிமைப்பட்டு இருப்பார்கள், விடுதலை அவங்களுக்கு கிடைக்காது. ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் நான்காவது வசனத்திலே, ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், ஈவில விட்டு நாம விலக வேண்டும் என்று சொல்லி, கர்த்தருடைய சித்தமில்லாத காரியங்கள், அதாவது இப்போ புறங்கூறுகின்றது, பின்புறமாக பேசுகிறது, இதெல்லாம் விட்டுட்டு சத்தியத்தை பேச வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதற்கு பிறகு நான்காவது வசனத்தில் அடுத்த பாகத்திலே, கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகின்றார். பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது ஏதோ இப்படி நடுங்கிற மாதிரி நடிக்கிறது இல்ல, கீழ்ப்படுகின்றது தான். கர்த்தருக்கு பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பமாக இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படும் பொழுது கர்த்தர் தரும் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக் கொள்ளுகின்றோம். அப்போ இப்போது இதையெல்லாம் சொல்லி கர்த்தருக்கு பயப்படுகிறார்னா, we should not backbite, therefore we will get deliverance. அதே போல உத்தமனாய் நடந்த சத்தியத்தை பேச வேண்டும், we will get deliverance. கடைசியிலே ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான் என்று நான்காவது வசனத்திலே பார்க்கிறோம். எத்தனை அவன் சொன்னாலும் அந்த சொல்லுக்கு அவன் மதிப்பு கொடுத்து அந்த சொல்லை காப்பாத்துறவன் கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தில் நிற்பான், கர்த்தருடைய கூடாரத்திலே தங்குவான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நாம இன்னைக்கு பல காரியங்கள்ல ஆணையிட்டு பின்வாங்கி இருப்போமே, ஆனால் இன்று ஆணையிட்டதை நிறைவேற்ற வேண்டும். புறம் கூறாமல் சத்தியத்தை பேச வேண்டும். அப்படி பேசும்போது விடுதலை பெற்றவர்களாய் நாம் வாழ கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க உம்முடைய கூடாரத்திலே தங்க வேண்டும், உம்முடைய பரிசுத்த பர்வதத்திலே விடுதலையோடு துதிக்க வேண்டும். நாங்க புறம் கூறாமல் ஆண்டவரே உமக்கு உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக, ஆண்டவரே ஆணையிட்டதை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக இருக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.